om eswara gurudeva.
அபிஷேகம், ஆராதனை, சாங்கியம் என்ற நிலைகளும் ஆக இதை போன்றுதான் நாம் நம்முடைய நிலைகளை சீர்குலைய செய்துவிட்டோம். இதிலிருந்து மீள வேண்டும் என்பதற்குத்தான் மீண்டும் இதை நினைவுபடுத்தி குரு கொடுத்த நிலைகளில் அதை நாம் சித்திரபுத்திரனாக்கி அதனின் விளைந்த அந்த கணக்கின் பிரகாரம்தான் எண்ணம் அந்த சொல்லாக வெளிப்படுகின்றது. அந்த சொல்லின் நிலைகள் தான் சீதா ராமா. இந்த சொல்லின் தன்மை உங்களுக்குள் ஊடுருவி இந்த உணர்வின் நினைவாற்றலாக உந்தச் செய்வதுதான். ஆக கார சொல்லை நான் சொல்லும் போது உங்கள் உணர்ச்சியாகி உன்னின் மேல் கோபம் வருவதும் அதனுடைய நிலைகள் என்ன சாமியார் என்ற நிலைகளை நினைத்துச் செல்லும். ஆக அன்பால் கூறும் உணர்வின் தன்மை கொண்டு அந்த பாச்சியப்பெண் அரவணைப்பு வருவது போல மெய்ஞானி உணர்வின் தன்மையை அந்த சுவையை சீதா ராமா இப்ப அந்த சொல்லாக உங்களுக்குள் சொல்லும் போது அருஞானி உணர்வுடன் உங்கள் ஒன்றச் செய்து இந்த வாழ்க்கை என்றுமே நினைவின் ஆற்றலை விண்ணை நோக்கி ஏகி அந்த சித்திரபுத்திரன் கணக்கு பிரகாரம் உயிரோடு ஒன்றி வென்றிய நிலைகள் நாம் எல்லா உணர்வையும் அறிவிக்கும் ஆறாவது அறிவு கொண்டு அறிந்து கொண்டோமே. இதை போல அறிவித்திடும் உணர்வின் தன்மை கொண்டு அனைத்தும் அறிந்திடும் நிலையும் இதிலே ஒளிப்பட்ட பின் இருள் நீக்குவது போல உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றி என்றும் நிலை கொண்டு நாம் வாழ்ந்திட முடியும் என்பதனைத்தான் இதை உங்களுக்குள் தெளிவாக உணர்த்துவதும் இதனை பதிவு செய்வதும். காரணம், ஒவ்வொரு செடிக்கும் இன்று மனிதனாக இருக்கிறோம் நாம் ஒவ்வொரு செடிகளையும் மற்ற மற்ற அணுக்களை இணைத்து இணைத்து அதை செடியின் உருமாற்றத்தை உருவாக்குகின்றன. ஆக மற்ற உயிரினங்களின் அணுக்களை இணைத்து இணைத்து மிருகங்களையே உருமாற்றுகின்றான் மனிதன் ஆறாவது அறிவு கொண்டு. ஆகவே இன்று அதே சமயத்தில் ஜோசியம் ஜாதகம் என்று அதர்வண வேதத்தில் ஒன்றை அடிமைப்படுத்தும் நிலைகள் கொண்டு மதங்களை உருவாக்குவதற்காக மதத்திற்கு கீழ் இந்த உணர்வின் வேதங்களை கற்பித்து அந்த வேதத்தின் உணர்வுக்கு ஜீவன் ஊட்டி ஜீவன் ஊட்ட அவர்கள் சொல்லும் செயலை நமக்குள் அந்த உணர்வில் பதிவு செய்து பதிவு செய்து அதன் உணர்வுகள் நமக்குள் மதம் என்ற இனத்தை பிரித்துக் கொள்ளுகின்றன. ஆக மாற்று மதத்தை கொன்று குவிக்கும் உணர்வை ஊட்டுகின்றன. இந்த உணர்வின் செயலாக்கமே மாறுகின்றன. ஓர் செடிக்கு ஒரு உணர்வின் சத்தை தனக்குள் இணைத்துக் கொண்ட பின் வேற மற்ற செடியின் தன்மை வராது. தனது சத்தின் தன்மை கொண்டு வலுவான வித்தை உருவாக்குவது போல மதத்தின் பெயரால் வேதங்களை சொல்லி வேதத்தின் நிலைகள் கொண்டு சாஸ்திரங்களை உருவாக்கி, ஆக சாஸ்திரங்கள் என்பது இன்னது இன்னென்ன காலங்களில் இன்னென்னது செய்ய வேண்டும் என்று விதிகளை அமைத்து விதியின் உணர்கொண்டு மதங்களை பதிய செய்து அதனின் பதிவு செய்த வித்தியதான் மதங்களாக நமக்குள் உருவாக்கப்பட்டு இதனின் நிலைகள் கொண்டு இன்று நாம் வாழ்ந்து வளர்ந்து கொண்டு உள்ளோம். இந்த மதங்களிலிருந்து பிடிப்பிலிருந்து நாம் தப்புதல் வேண்டும். நமக்கு எது மதம் வேண்டும்?
ஆக நாம் உயிர்தான் நமக்குள் என்றும் அனைவரும் உயிரின் தன்மை ஒவ்வொரு உடலை உருவாக்குகிறது என்ற நிலையும் இந்த உணர்வின் தன்மைதான் நமக்குள் இணைத்திடல் வேண்டும். ஆக ஒவ்வொரு மதத்திலும் அந்த தீமைகளுடைய நிலைகளை ஆக அறியாத நிலைகளிலிருந்து அவர்கள் விடுபட வேண்டும். இந்த உண்மையும் உணர்த்தி அந்த மகிழ்ச்சியின் அசக்தி அங்கு பெற வேண்டும் என்ற நினைவினை அங்கு இணைத்திடல் வேண்டும். இவ்வாறு இருந்தால்தான் இந்த மனித நிலைகளில் நாம் மதத்தில் சிக்காத அது தப்ப முடியும். ஏனென்றால் ஓர் விஷச்செடி ஒரு செடியின் தன்மையை பல செடிகள் உணர்த்தி உருவாக்கப்படும் போது அதே போல பல அணுக்களின் உயிரணுக்களின் நிலைகளை பல அணுக்களை இணைக்கப்படும் போது உடல்களை உருவாக்குவது போன்று இந்த மதத்தின் அடிப்படையில் இந்த உணர்வுகளை இயக்கி அந்த உணர்வின் தன்மையை வளர்த்துக் கொள்ளுகின்றார்கள். ஆக இதையெல்லாம் மதத்தால் உருவாக்கப்பட்ட அந்த உணர்வுகள். அதிலேதான் எந்த நினைவினை நாம் பதிவு செய்கின்றோம் சித்திரபுத்திரன் கணக்கு பிரகாரம் அந்த யமன் தண்டனை கொடுக்கின்றான். ஆக நாம் எந்த மதத்தின் தன்மை கொண்டு தன் மதத்தினை வளர்த்திட அதே சமயத்தில் மற்ற மதத்தை அழித்திட இங்கே கற்பிக்கும் உணர்வுகள் என்னது உயர்ந்தது என்ற நிலைகளில் மற்றதை தாழ்த்தது என்ற நிலைகள் உயர்ந்த நிலைகள் கொண்டு மற்றதை தாழ்த்தி இந்த உணர்வின் தன்மை தனக்குள் வளர்க்கப்படும் போது அந்த மதத்தையும் காப்பதில்லை, அதில் இருக்கக்கூடிய ஒழுக்கமும் அழிந்து விடுகின்றது. ஆக அழித்திடும் உணர்வே அங்கே விளைகின்றது. ஆகவே இதை நாம் சிருஷ்டிக்கின்றோம் என்று சாதாரண வாழ்க்கை என்ற நிலையைத்தான் குருநாதர் ஆக மதம் எனம் என்ற நிலைகளில் இதை இயக்குகின்றது. ஆக இன்றைய நிலைகளில் சூரியனில் இயக்கும் மற்ற கோள்கள் ஒவ்வொரு சுவை கொண்டதுதான். இருப்பினும் ஒன்றை ஒன்று வென்று அதை விழுங்கும் நிலைகள் வருகின்றது. எதனின் அளவு அதிகமாக விழுங்குகின்றதோ அந்த விழுங்கிய உணர்வின் தன்மை எவ்வாறு மாறுபடுகின்றது என்ற நிலையை காட்டுகின்றார். ஆக அவ்வாறு மாறுபட்ட உணர்வுகள் அது நட்சத்திரங்கள் 27 இருக்கப்படும் போது அதன் படி வரிசையில் அது எடுக்கும் பால்வெளி மண்டலம் ஆனாலும் தூசிகளாக எப்படி படர்கின்றது, அதன் படரும் நிலைகள் கொண்டு அதன் அருகிலே செல்லும் அந்த கோள்கள் எவ்வாறு அது குவிகின்றது, அந்த குவிந்த உணர்வுகள் அதன் உணர்வின் தன்மையாக எப்படி மீண்டும் தூசிகளாக மாறுகின்றது, தூசிகளாக மாறிய நிலைகள் கொண்டு ஒன்று ஒன்று அளவுகோள்கள் எவ்வளவு கலக்கின்றது, அந்த கலந்த உணர்வுகள் தன்னுடன் இணைக்கப்படும் போது கோள்களில் எது மாற்றமாகின்றது. ஆக வெகு தூரத்தில் மற்ற அண்டத்திலிருந்து வரக்கூடிய நட்சத்திரங்கள் அது தன்னுள் கவர்ந்து அதனுடைய பால்வழி மண்டலங்களாக மாற்றி அது துகள்களாக மாற்றும் போது அந்த உணர்வின் தன்மை தூசிகளாக மாறி அந்த தூசி மிதந்து கொண்டிருக்கும் வேளையில் கோள்கள் கவர்ந்து அது உறைந்து இதற்குள் கலந்த படைத்து அது மீண்டும் உமிழ்த்த நிலைகள் தூசிகளாக வெளிப்படுவதை அதேதான் சூரியன் காந்த சக்தி கவரும் போது துகள்களாக மாறுகின்றது. துகளின் தன்மை வெளிவரப்படும் போது அதனின் தன்மை சூரியனுடைய நிலைகளில் அதை பிரித்து அதனுடைய நிலைகளை தெளிவாக்குகின்றது. ஆக எதனின் அளவுகோலோ அதற்கு தக்கவாறு அந்தந்த காலங்களில் அதனின் உணர்வுகள் வருகின்றது. இன்று நமது பூமி இருக்கிறது என்றால் எந்த கோளின் உமிழின் சக்தி அதிகமாக இருக்கின்றதோ அந்த மாதங்களில் இங்கே மற்ற தாவர இனங்களுக்குண்டான உணவும் மாற்று மாதங்களில் ஏற்பட்ட அந்த உணர்வுக்கும் அதுக்கு உணவு கிடைக்காது, அது எப்படி தவழ்கின்றது என்ற நிலையும் தெளிவாக எடுத்து காட்டுகின்றார்.